கடந்த இருபது வருஷமாக எங்களுக்கு ஆதரவளிக்கும் எங்களுடைய வாடிக்கையாளர் அனைவருக்கும் எங்கள் நிறுவனம் ஸ்ரீ அன்னை எலக்ட்ரானிக் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
சார், இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்புனால டிவிலாம் கம்மி ப்ரைஸில் கிடைக்குதாமே?
ஆமாங்க, இப்போ நாற்பத்தி மூணு இன்ச்சு டிவி வாங்குனீங்கன்னா முப்பத்தி ரெண்டு டிவி அப்படியே ஃப்ரீயாக தரோம்.
ஒரு கிரைண்டர் வாங்குற காசில் நம்ம மிக்சியும் சேர்ந்தே வாங்கிடலாம்.
எல்ஜி, சாம்சங், வேர்ல்பூல், காட்ரேஜ் எல்லா பிராண்ட்ஸ்லையுமே சில மாடலுக்கு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா மதிப்பு இருக்கிற மாதிரி ஒன் இயர் வாரண்டியோட கெட்டில் ஒன்று ஃப்ரீயாக தரோம். சில மாடலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள ஒன் இயர் வாரண்டியோட இண்டக்ஷன் ஸ்டவ் ஃப்ரீயாக தரோம். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா எல்லா மாடல்லையும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் கிடைக்கும். டூ டோர் உட்டன் பீரோ வாங்குனீங்கன்னா இன்னொரு டூ டோர் உட்டன் பீரோ அப்படியே ஃப்ரீயாக வந்துருங்க. ஸ்டீல் கட்டில் வாங்குனீங்கன்னா பிராண்டட் பிரீமியம் குவாலிட்டி சேர் ரெண்டு ஃப்ரீயாக வந்துருங்க. வாஷிங் மிஷின் வாங்குனீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள அயன் பாக்ஸ், அது இல்லாம வாஷிங் மிஷின் வைக்கக்கூடிய ஸ்டாண்ட் நமக்கு ஃப்ரீயாக கொடுத்துறோம். தையல் மிஷின் வாங்குனீங்கன்னா அயன் பாக்ஸ் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். பிராண்டட் கத்திரிக்கோல் ஒன்று அது கூட நம்ம ஃப்ரீயாக கொடுத்துறோங்க. த்ரீ டோர் பீரோ வாங்குனீங்கன்னா பூஜா ரேக் ஒன்று அப்படியே நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். பிராண்டட் வாட்டர் ஹீட்டர் வாங்குனீங்கன்னா இன்சுலேஷன் சார்ஜஸ் ஃப்ரீயாக கொடுக்குறோம். அதுக்கு வரக்கூடிய கனெக்ஷன் டியூப்பும் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துறோங்க. பூஜா ரேக் வாங்குனீங்கன்னா நம்ம கடையோட சிறப்பு பரிசு ஒன்று உங்களுக்காக காத்திருக்குதுங்க. நம்ம கடை பெருந்துறை குன்னத்தூர் ரோட்ல செல்லாண்டியம்மன் கோவில் எதிரில் இருக்குங்க. அவசியம் வாங்க, அக்கம் பக்கம் சொல்லுங்க.